ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி என்ன செய்ய போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, இந்த வல்லாரக்கீரையை வச்சு தான் வல்லாரக்கீரை தோசை செய்ய போகிறோம். குழந்தைங்களுக்கு மிகவும் பிடிச்சமான ரெசிபி. சட்னியாக செஞ்சாவோ அல்லது வந்து பருப்புக்குள்ளே போட்டு கடைஞ்சி கொடுத்தாவோ உங்களுக்கு வந்து விருப்பம் இருக்காது. இந்த மாதிரி நீங்கள் தோசையில் கரைச்சி சுட்டு கொடுக்கும்போது அவங்க வந்து விருப்பமாக சாப்பிட்டுக்குவாங்க க்ரீன் தோசைன்னு. வாங்க அதை எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். சட்னி வணக்கிறதுக்காக நம்ம வந்து அடுப்பில் வந்து கடாய் வச்சுக்கலாம். கடாய் நல்லா சூடாயிடுச்சு. ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நம்ம வந்து எண்ணெய் சேர்த்திக்கலாம். நல்லெண்ணெய் சேர்த்திக்கங்க, அப்போ தான் டேஸ்ட் நல்லாயிருக்கும். பூண்டு 5-6 பல், இஞ்சி ஒரு துண்டு இஞ்சி, இதை வந்து நல்லா வணக்கிங்க. அதுக்கப்புறமா ஒரு டேபிள் ஸ்பூன் ஜீரகம், நம்ம எடுத்து வச்சிருக்கிற வல்லாரக்கீரை வந்து நம்ம இதில் போட்டு நல்லா வணக்கலாம். கீரை நல்லா சுருண்டு வர வரைக்கும் வணக்கலாம். இப்போ வந்து வல்லாரக்கீரை வந்து நல்லா வணங்கிருச்சு. ரொம்பவே வணங்கணுங்கிறதுல ஓரளவுக்கு வணங்கினா போதும். இப்போ அடுத்ததாக வந்து கொத்தமல்லி தழை இதோட சேர்த்திக்கலாம். வல்லாரக்கீரை மட்டும் தனியாக சேர்த்தும்போது அது கொஞ்சம் ஒரு கசப்பு சுவை இருக்கிற மாதிரி இருக்கும். நம்ம இதோடையே வந்து கொத்தமல்லி தழையும் சேர்த்தும் போது டேஸ்ட் வந்து இன்னுமே கொஞ்சம் நல்லாயிருக்கும். அதுக்காக நம்ம கொத்தமல்லி தழைகளை சேர்த்திக்கலாம். இதையும் வந்து ஒரு பெரட்டு பெரட்டி எடுத்துக்கலாம். இப்போ வந்து இது கூடவே 3 பச்சை மிளகாய் சேர்த்திக்கலாம். தேவையான அளவு உப்பு சேர்த்திக்கலாம். சூடு ஆற்றுன்னு நம்ம வந்து இதை வந்து மிக்சி ஜாரில் போட்டு அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ வணக்கினதையெல்லாம் வந்து ஆற்றுன்னு மிக்சி ஜாரில் போட்டாச்சு. இதை அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுறேன். இப்போ வந்து நம்ம அரைச்ச இந்த பேஸ்ட்டை வந்து மாவோட கலந்துக்கலாம். மாவு தண்ணி மாதிரி இருந்துச்சுன்னா அது கொஞ்சம் கெட்டியாக அரைச்சிக்கங்க. மாவு கெட்டியாக இருந்துச்சுன்னா அது கொஞ்சம் தண்ணி ஊற்றி அரைச்சி நம்ம வந்து மாவோட ஆட் பண்ணிக்கலாம்.
இப்போ இந்த க்ரீன் தோசையை வந்து நம்ம தோசைக்கல்ல ஊற்றி எடுத்துடலாம்.
இட்லி பொடி ஆட் பண்ணிக்கிறேன். நல்லெண்ணெய் வந்து ஆட் பண்ணிக்கிறேன். உங்களுக்கு எந்த எண்ணெய் விருப்பமோ நீங்கள் அதை ஆட் பண்ணிக்கலாம். வல்லாரைக்கீரை பார்த்திங்க அப்படின்னா நம்மளோட ஸ்கின்னுக்கு அவ்வளோ நல்லதுங்க. நம்மளோட ஏஜிங்கை வந்து ப்ரிவெண்ட் பண்ணும். அவ்வளோ மருத்துவ பயன்கள் வந்து அதில் இருக்குது. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஹேருக்கும் ரொம்ப நல்லது. ஹேரோட அடர்த்தியை வந்து நம்மளுக்கு வந்து அதிகரித்து கொடுக்கும். அதனால் வந்து நீங்கள் வந்து கண்டிப்பாக வந்து இது உணவில் சேர்த்திக்கிறது ரொம்பவே முக்கியம். அது மட்டும் இல்லாமல் நம்மளோட ஞாபக சக்திக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குங்க. திருப்பி அடுத்த ஒரு வீடியோவில் பார்க்கலாம். Tata, bye bye.